இது வந்து மூன்றாவது பார்ட். போராளி கதிர் அண்ணா வந்து எங்களுக்கு 3 வருஷம் முதல் தந்த பேட்டியின் மூன்றாவது பகுதி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. இது வந்து முள்ளிவாய்க்கால் இறுதிக்கட்டத்தில் வந்து களத்தில் நின்ற போராளி, இறுதி வரையும் வந்து களத்தில் நின்ற போராளி. அது வந்து அவர் ஏற்கனவே ஒரு இதில் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தார். அவர் வந்து சொல்கிறத வந்து நான் விரும்பாதபடியால் நான் கடந்து போகிறோம். ஆனால் காசி ஆனந்தனுக்கு பதிலளிக்கும் போது வந்து அவர் சிறப்பு தளபதி என்ற விடயத்தையும் வந்து இறுதி யுத்தத்தில் களத்தில் வந்து சிறப்பு தளபதியாக களமாட்டின கதிர் அண்ணா அவற்றை இந்த படி தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இதை வந்து தொடர்ந்து கேளுங்க.
போது அந்த தாக்குதல்கள் எப்படி உக்கிரமாக இருந்தது.
அதான்.
அவர்களுடைய பல்குழல் தாக்குதல்கள், அந்த ரெக்கார்ட் லான்ச்சர் சொல்லப்படுகின்ற அந்த அதிநவீன கருவிகள், அது அவர்கள் உலகத்திற்காக அதை ஒரு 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 வடிவமைத்திருக்கிறார்கள். ஆனால் அது தடை செய்யப்பட்ட வடிவங்கள் மூலம்தான் அவர்கள் அதை இங்கே பயன்படுத்தினார்கள். உதாரணமாக ரெக்கார்ட் லான்ச்சர் என்பது ஒரு முறை அடித்து அது படுகின்ற இடத்தில் ஒரு முறை வெடித்து தரமட்டமாக்கிவிடும். ஆனால் இவர்கள் இந்த புதுக்குடியிருப்பு, கைவேலி என்கின்ற இடங்களில் சண்டையிடுகின்ற போது அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்றால், ஒரு முறை அது வெடித்து இன்னும் ஒரு முறை அதற்குள் இருந்தும் வெடித்து சிதறும்.
ம்.
அப்ப அதெல்லாம் உலக நாட்டில் தடை செய்யப்பட்டது.
அதான்.
அப்படித்தான் இவர்கள் வென்றார்கள். உலக நாட்டினுடைய ஆயுதங்களை, தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை கொண்டு வந்து இங்கே குமித்து, இங்க ஒரு சிறு நிலப்பரப்பில் குமித்து அவர்கள் அதை தாக்கி அவர்கள் மௌனம் வைக்கப்பட்டார். அதான் நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருந்தேன். இந்த பேச்சுவார்த்தை காலத்தில் எங்களுடைய நிலப்பரப்பை துல்லியமாக அவர்கள் படம் எடுத்து வைத்திருக்கின்றார்.
எடுத்து
யார் இருக்கிறார் கேட்பதற்கு?
அதான் உலக நாடுகளே பார்த்து உலக நாடுகளே பார்த்து கொண்டு இருந்துச்சு.
ஒருவரும் இல்லை. நாங்கள் நாதியற்றவர்கள் தானே.
அந்த எல்லாம் அவங்க பார்த்து கொண்டு சேட்டலைட் ரீதியாக எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து
உலக நாட்டினுடைய தந்திரோபாயங்கள் தான் இது. விடுதலை புலிகளை அழித்து விட வேண்டும். இது அனைத்து உலக நாடு தான். இன்று புலம்பெயர்ந்த தேசங்களில் எங்களுடைய மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வேலையை கொடுத்திருக்கலாம், அங்கத்தினுடைய கடவுச்சீட்டை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கின்ற அந்த ஒவ்வொரு ஒரு நாட்டவனினுடைய அந்த கொள்கைகள், இந்த ஸ்ரீலங்காவினோடு கை சேர்த்த அந்த விதம் விடுதலை புலிகளை அழிக்க வேண்டும் என்பதுதான் உண்மை.
அதுவும் வந்து விடுதலை போராட்டம் வந்து தனியாக இலங்கை ஆமிக்கு எதிராக இருந்தோழிய அரசாங்கத்துக்கு எதிராக இருந்தோழிய உலக நாட்டுகளுக்கு ஒரு எதிராக வந்து ஒரு காலம் இருந்தது இல்லையா என்ன? அப்படிப்பட்ட போராட்டங்கள்.
ஏன் நான் இதை இதுல ஒரு விடயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும்.
ம். அதான்.
இந்த எரிக் சொல்கையும் போன்றவர்கள் எங்களுடைய மண்ணுக்குள் வருகிறார்கள்.
ம்.
அந்த பேச்சுவார்த்தைகளில் அவர்கள் கலந்து கொள்ளுகின்றார்கள். எல்லா நாடுகளிலும் அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது. நாங்களும் எல்லா நாடுகளிலும் சென்று இந்த மொழிவழி மாநிலங்கள் என்பது என்ன, தன்னாட்சி அதிகாரங்கள் என்பது என்ன, அதையும் அறிந்து கொள்ளுகின்றோம்.
ம்.
நான் பராண்ணா அவர்களோடும் நான் சென்று வந்திருக்கின்றேன். நாங்கள் ஒரு 6 பேர் எங்களுடைய போராளிகள், ஆண் பெண் போராளிகள் சென்று வந்திருக்கிறோம். இறுதி தருணத்தில் நாங்கள் சென்று வந்திருக்கின்றோம்.
இங்க வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க நீங்க.
வந்துட்டு வெளிநாட்டுக்கு ஒரு முறை நாங்கள் 15 நாட்கள் இந்த நாடுகளிலுடைய அந்த தன்னாட்சி மொழி அதிகாரத்தை பார்க்க வேண்டும் என்று வந்து மீண்டும் எங்களை அழைத்தபடியால் நாங்கள் நாடு திரும்பிவிட்டோம்.
ம்.
15 நாட்களுக்குள் நாங்கள் திரும்பிவிட்டோம். ஆனால் இந்த நிலைமைகளை பார்க்கின்ற போதும் இந்த எரிக் சொல்கையும் போன்றவர்கள் இந்த இறுதிக்கட்ட தருணத்தில் விடுதலை புலிகள் உங்களை நாங்கள் காப்பாற்றுகின்றோம் என்கின்ற ஒரு உறுதியை அவர்கள் தந்திருந்தார்கள்.
அந்த அந்த நம்பிக்கை வந்து வந்துருங்க.
எங்களுடைய மக்களை காப்பாற்றுவது எரிக் சொல்கை மட்டுமல்ல, பலர் எங்களுடைய இப்ப நாங்கள் களமுனையில் நின்றபடியால் இங்கே என்ன நடக்கிறது தலைமைப்படம் என்கின்ற விடயத்தை நாங்கள் ஒரு சில விடயங்களை தான் அறிய முடியும்.
ம். அதான்.
இந்த அரசியல் துறையை சார்ந்தவர்கள், பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டவர்கள், எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களின் நெறிப்படுத்தல் மூலம் அங்கே உலக நாடுகளோடு பேசிக் கொண்டிருந்தவர்கள், இணையதளங்கள் ஊடாக பேசிக் கொண்டிருந்தவர்கள், அவர்கள் உங்களை நாங்கள் வந்து காப்பாற்றுகின்றோம், எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்தும் நாங்கள் செய்கின்றோம் என்று வாக்குறுதிகளை தந்து நம்ப வைத்தார்கள்.
ம்.
முதலில்
அதான்.
இந்த நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் இறுதியில் என்பதுதான் உண்மை.
உண்மையா வந்து இந்த எரிக் சொல்லிமன்றவர் வந்து நம்பிக்கை அந்த போர் நிறுத்த இதுக்கு வந்தவர் வந்து அந்த தமிழ்ச்செல்வன் இறந்த போதே வந்து அதுக்கேற்ற எதிர்வினையை வந்து அவர் காட்டியிருக்கணும். அதை எப்படி செய்யலாம் இதெல்லாம் வந்து காட்டியிருக்கணும். ஆனால் வந்து ஒன்றுமே செய்யாமல் இப்போ வந்து இது விடுதலை புலிகள் மீது இந்த பழி போட்டுக்கொண்டு அது எப்படி பழி போட முடியுதுன்னே தெரியல. அவ்வளோ இது என்ன பேச்சுவார்த்தைக்கு நடத்தி போட்டு இப்போ வந்து விடுதலை புலிகள் மீது வந்து பழி போட்டு அண்ணன் பாலசிங் இப்படி சொல்லிட்டாரு, அண்ணன் பாலசிங் இறந்த அப்புறம் வந்து இப்படி சொல்லிக்கொண்டு இதெல்லாம் வந்து என்ன இதன்றே தெரியல, என்ன தார்மீகமா என்றே தெரியாது. ஒரு
இல்ல, அது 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 சரியாக நாங்கள் உரையாட வேண்டும் மக்கன்.
ம்.
இன்று இல்லாதவர்களை இனம் காட்டி ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதான்.
உயிரோடு இவர்கள் இல்லை என்றதும் அவர்களை வைத்து வாழ்கிறார்கள். உண்மையான விடயத்தை தேசிய தலைவர் அவர்கள், இந்த தேசிய தலைவர் அவர்களை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய தலைவர் அவர்கள் ஆயுதங்களோடு போராட வேண்டும் அல்லது எனக்கு போராட்டம் தான் பிடிக்கும் என்றெல்லாம் தேசிய தலைவர் இருந்தவர் அல்ல.
அதான்.
தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் நாங்கள் ஆயுதங்களோடு இருக்க வேண்டும்.
ம்.
அப்போதுதான் இந்த உலக நாடும் சரி, சிங்கள தலைமைத்துவமும் சரி, அல்லது சிங்கள மக்களும் சரி எங்களுக்குரிய சுதந்திரத்தை தருவார்கள் என்பதை சரியாக அவர் புரிந்து கொண்டு வைத்திருந்தார். அதற்கு உதாரணம் இந்த 12 ஆண்டுகளும் இந்த சிங்கள அரசாங்கமோ அல்லது சிங்கள மக்களோ இந்த மண்ணில் எனக்காக எதுவும் செய்தவர்கள் அல்ல.
அதான்.
அப்ப இதை உறுதிப்படுத்துவதற்கு தான் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் ஆயுதங்களை இந்த பேச்சுவார்த்தை காலங்களில் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இறுதியாக தமிழ் தேசியத்தை நேசித்த எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் தமிழ் ஈழத்தை பெற வேண்டும் என்று கேட்ட தேசிய தலைவர் இறுதியாக ஒஸ்லோவில் நடைபெற்ற அந்த இடத்தில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், தன்னாட்சி அதிகாரத்தையாவது தாருங்கள் வடக்கு கிழக்கில்,
ம்.
ஆனால் இதை நீங்கள் மத்தியஸ்தமாக பார்த்து கொண்டிருங்கள்.
அதான்.
அங்கே உலக நாடுகள் அந்த ஒரு மாயையை காட்டிக்கொண்டு, இது எங்களுக்கு தேசிய தலைவர் அவர்களுக்கு தெரியாமல் அல்ல, எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுக்கு 2003ஆம் ஆண்டே தெரியும், நாங்கள் எங்களை இவர்கள் அழிக்கப் போகின்றார்கள் என்கின்ற அந்த விடயங்கள் அவருக்கு வடிவாக விளங்கும். அவர் ஒரு தீர்க்கதரிசி என்பதைத்தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். என்னுடைய 20 ஆண்டுகள் தேசிய தலைவர் அவர்களின் அந்த புரிதல் என்று சொன்னால் அவர் எங்களுடைய காணியாக இருக்கலாம், அரசியல் தந்திரோபாயங்களாக இருக்கலாம், ஒரு தீர்க்கதரிசி என்பதைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவேன்.
அதான்.
அந்த அடிப்படையில் தான் இந்த இறுதிக்கட்ட இந்த பேச்சுவார்த்தையும் கூட உலக நாடுகள் நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் எங்களுடைய மக்களை, விடுதலை புலிகளை அல்ல. இங்கே நான் இதையும் நீங்கள் பதிவிட வேண்டும் தம்பி. எல்லோரும் நினைப்பது போல் விடுதலை புலிகளை உலக நாடு நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் அல்ல, எங்களுடைய மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள், ஒரு தமிழ் சமூகம் என்பவர்களை.
மக்கள் தானே போராட்டத்தில் இருக்காங்க. அதான்.
எங்கள் ஒவ்வொரு விடுதலை புலிகளுக்கும் தெரியும், எங்களுடைய தலைமை படத்துக்கும் தெரியும், எங்களுடைய தளபதிகளுக்கும் தெரியும், மடிந்த மாவீரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். உலக நாடு எம்மை அழிப்பார்கள் என்பது எமக்கு தெரியும்.
ம்.
ஆனால் மக்கள் நம்பி இருந்தார்கள். நாம் மக்களுக்காக இந்த எரிக் சொல்கையும் போன்றவர்கள் தங்களுடைய அந்த உண்மையை தந்து கொடுத்திருந்தார்கள் எங்களுடைய மக்களுக்கு மத்தியில். உதாரணமாக உங்களோட புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கிற மக்களுக்காக இருக்கலாம், எங்களுடைய இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மக்களுக்காக இருக்கலாம்.
அதான்.
அப்ப இப்படியான விடயங்களை நாங்கள் எங்களுடைய மக்கள் தான் அங்கே ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இதே கழுத்தறுக்கப்பட்ட இந்த உலக நாடுகளின் சீற்றங்களால் எங்களுடைய தமிழ் சமூகம் கழுத்தறுக்கப்பட்டு நிற்கின்றது. இந்த 12 ஆண்டுகள் நாங்கள் கடந்து செல்ல போகின்றோம். இந்த நினைவுகளோடு நாங்கள் இந்த உலக நாட்டின் கழுத்தை அறுக்க வேண்டும். எப்படி அறுக்க வேண்டும்? இந்த வழிகளை மறக்கக்கூடாது.
அதான்.
நாங்கள் மறந்து செல்லுகின்றோம் தம்பி என்று.
இவ செய்த இந்த வெளிநாடு செய்த துரோகமே வந்து இங்க இந்த ரெண்டாவது ஜெனரேஷனுக்கு தெரியாத ஒரு விடயமா இருக்குது. இந்த இது வந்து நாங்கள் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோட மீது வந்து பழிய போட்டுட்டு போறோம். இங்க வந்து இந்த வெளிநாட்டு ஆட்கள் வந்து போர் நிறுத்தம்னு சொல்லி வந்து எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது மக்கள்கிட்ட, நோர்வேல இருக்க மக்களோ இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நம்பிக்கை கொடுத்து நாங்கள் உங்களுக்கு ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை வந்து நாங்கள் பெற்று தருவோம் நம்பிக்கை கொடுத்து உள்ளுக்கு வந்துட்டு கடைசி அந்த போர் நடந்துட்டு இருக்கும் போது வந்து ஒரு உதவியும் செய்யாமல் எல்லா அமைப்புகளும் வந்து வெளியால போய் வந்து இப்படி விட்டது வந்து எப்படி நியாயமா, எப்படி இன்றைக்கு இல்லாட்டி வந்து இப்போ அதை வந்து இவன் வந்து இதுக்கு வந்து நியாயம் கூறிய இதை தீர வேணும் என்ன எப்படி வந்து தட்டி பறி இப்போ அதான்
கண்டிப்பா கண்டிப்பா இதைத்தான் கேட்க வேண்டும். இங்கே போர்க்குற்றம் இந்த ஐநா சபைக்கு செல்லுகின்றார்கள் படித்தவர்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மொழிகளையும் ஆளக்கூடியவர்கள் எங்களுடைய புலம்பெயர்ந்தவர்கள்.
அதான்
எங்களுடைய புலம்பெயர்ந்தவர்களின் சக்தி என்பது அவர்களுக்கு தெரியாது. ஒரு விடுதலை புலியாய் 20 ஆண்டுகள் சீருடை அணிந்து களத்தில் நின்ற எனக்கு தெரியும்.
இப்போ வந்து
அவர்களின் ஒவ்வொரு உழைப்பும் எங்களுக்கு எப்படி வந்தது, எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் அதை எப்படி அதை